கத்தரிக்காய் புளிச்சம்பல் நல்லா சுருக்குன்னு ஒரு சைடிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? என் மாமியார் சொல்லி கொடுத்த ரெசிபி தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய கத்திரிக்காவாக ஒரு கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன். ரொம்ப பெருசு இல்லை, ஒரு மீடியமான சைஸ். இதை வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கிறலாம். இது தோல் வந்து நல்லா வந்து பிளாக் கலரில் ஆகணும், அது வரைக்கும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. கூடவே வந்து 2 தக்காளி வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. பாதி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை கால் கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சுட்ட கத்திரிக்காய் தக்காளியை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கின்னு சூப்பராக உரிக்க வந்துடும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்கின் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையுமே கட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லா சூப்பராக வெந்தும் வந்துருச்சு. ஒரு பவுலில் பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம சுட்ட கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். பாதி லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சிருந்தோம்ல, அதையுமே கரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ வந்து நல்லா கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். புளி தண்ணி வந்து ரொம்ப கரைச்சிடக்கூடாது, ஃபஸ்ட்டு தண்ணி மட்டுமே போதும். கால் கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. சுட்ட தக்காளி கத்திரிக்காய்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு அப்படின்னா சம்பலோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் சோறு நெய் சோறுக்கெலாம் இது ட்ரை பண்ணுவேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் சுருக்குன்னு ஒரு சைடிஷ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.